வணக்கம். இன்றைக்கு கண்ணாடி வேலையில் நாள் பத்தொம்போது. இன்றைய தினத்துக்கு நம்ம என்ன கருத்து தெரிவிக்க போகிறோம்னா, நம்ம நம்மளுடைய நன்றியை தெரிவிக்க போகிறோம். நன்றியை யாருக்கு முதல்ல தெரிவிக்க போகிறோம்? பிரபஞ்சத்துக்கு. பிரபஞ்சத்தை நம்ம ஒரு நண்பராக பாவிக்கணும். இந்த பிரபஞ்சத்தில் எவ்வளோ நம்மளுக்கு நல்ல நல்லதுக்கு நட கிடைக்கிது. தினமுமே வாழ்க்கையே ஒரு அன்பளிப்பு பரிசு தான் நம்மளுக்கு. எத்தனை விஷயங்கள் வாழ்க்கையில். ஒரு தடவை கண்ணை மூடி இல்லை கண்ணை திறந்து யோசிச்சு பாருங்க. நான் இன்னைக்கு மூச்சு விடுறேன், நான் இன்னைக்கு காலையில் எழுந்தும் இன்னைக்கு எனக்கு இவ்வளோ வேலை இருக்குது, இதெல்லாம் செய்ய போகிறேன்னு நினைக்கிறேனே, அந்த வாய்ப்பே ஒரு பிரசாதம் தானே, நம்மளுக்கு வரப்பிரசாதம் தானே. நம்ம என்றைக்கும் நன்றியாக இருக்கணும். நம்ம ஒரு நம்மளுடைய வாழ்க்கை வந்து நன்றியோடு இருந்தால் அது அன் சந்தோஷமாகவும் அன்பாலையும் ஒரு நலமான வாழ்க்கையாகவும் ஒரு ஒரு அற்புதமான வாழ்க்கை. அதில் நம்ம வந்து நிறைய படைப்புகளையும் செய்ய முடியும். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்து கூட நீங்கள் ஒரு நண்பர்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுங்க. ஒரு பிரபஞ்சத்து கூட பேசும்பொழுது பிரபஞ்சம் வந்து ஒரு நண்பர் மாதிரி நம்ம கேட்குறத கொடுக்கும், கேட்காமலே கொடுக்கும். அதுக்கு நம்ம அப்ரிஷியேட் பண்ணோம்னா, அதுக்கு நம்ம சந்தோஷமாக நம்மளுடைய நன்றியை தெரிவித்தா பிரபஞ்சம் சந்தோஷப்படும். ஒரு ஃப்ரெண்டு எப்படி இதுக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் நான் வந்து யாராவது ஒரு பரிசளிப்புலாம் கொடுத்தாங்கன்னா ஐயோ வேண்டான்னு வாங்க மாட்டேன், அதுக்கு ஒரு ரொம்ப வற்புறுத்தினா சரி அவங்களுக்கு பதில் உடனே ஏதாவது செஞ்சிடணும் இப்படிலாம் இருப்பேன். இப்போ வந்து லூயிஹேவோட இருபத்தொரு நாள் மிரர் ஒர்க் பண்ணினானா, கண்ணாடி வேலையை பண்ண உடனே ஏய் எடுத்துக்கோ. நண்பர்கள் ஒருத்தவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் தராங்களா, உடனே பதில் காம்ப்ளிமெண்ட் தரணும்னு இல்லை, ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு பேசலாம், அவங்களுடைய குணத்தை அப்ரிஷியேட் பண்ணலாம், அவங்க என்ன நல்லது யாருக்காவது செஞ்சுருக்காங்களோ அதெல்லாம் கொண்டு வரலாம், சொல்லலாம். இன்னைக்கு ஒரு உங்களுக்கு இன்னைக்கு இது அன்பளிப்பை பற்றி பேசுகிறேன். இப்போ நான் கட்டியிருக்க புடவை கூட ஒரு அன்பளிப்பு தான். ஒரு தோழி கொடுத்தாங்க, அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் அட்வொகேட்டாக இருக்காங்க. டெல்லிக்கு அவங்க வீட்டுக்கு போன பொழுது கொடுத்தாங்க. இப்போல்லாம் நான் என்ன பண்ணுறேன் தெரியுமா, இந்த முன்னாடி நான் யூகேல இருக்கும்பொழுது கூட இந்த யூகே ஃப்ரெண்ட் எனக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது அங்கெல்லாம் வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்தா நம்ம ஊர்லலாம் உடனே பிரித்து பார்க்க மாட்டோம்ல, அங்கெல்லாம் யாராவது ஒரு கிஃப்ட் கொடுத்தா உடனே பிரித்து பார்த்தா அதுக்கு thanks சொல்லுவாங்களாம். இது நான் நைன்டீன் நைன்டி செவன் நைன்டி எயிட்டில் கற்றுக்கிட்டேன். அதுலேருந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் பார்த்தா உடனே பிரித்து பார்க்கட்டுமா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்கிட்ட இந்த கலர் இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு நான் ரொம்ப என்னுடைய உண்மையான வெளிப்படையாக சொல்லிடுவேன். நான் என்னுடைய சந்தோஷத்தை தெரிவிச்சிருவேன். ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து அது இன் நான் இன்றைக்கி கட்டின புடவையும் ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னா, நேற்று நான் கட்டின புடவையும் இன்னொரு ஃப்ரெண்டு பெங்களூரில் கொடுத்தாங்க. மேட்சிங்காக ஒரு ப்ளவுஸும் இருந்தது, உடனே போட்டுக்கிட்டேன். அதான் அவங்களுக்கு ஒரு ஃபோட்டோ சாயந்தரம் அமிச்சேன். ஏய் இன்றைக்கி நான் நீ நீ கொடுத்த புடவை தான் கட்டியிருக்கேன். ஓகே, ஸோ இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் ஃப்ரெண்டு தான், பிரபஞ்சமும் நம்மளுடைய தோழி தான், தோழன் தான். அழகாக கூப்பிட்டு சொல்லலாமே, எனக்கு இந்த அன் அருமையான வாழ்க்கையை கொடுத்துருக்க நன்றி, நான் ரொம்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா இந்த வாழ்க்கையில். சில சமயம் நம்மளுக்கு அவ்வளோ பெரிய நல்ல விஷயம் கூட நடக்குது, அதுக்கும் நன்றி தான் சொல்லணும். ஏன்னா அது ஒரு அனுபவம் நம்மளுக்கு. அப்படி அது அது நடந்ததால தான் நம்ம வாழ்க்கையில் சில பாடங்களை கற்றுக்கிட்டோம், அதுக்கும் நன்றி தான் சொல்லணும். ஒரு நாளைக்கு நீ காலையில் எழுந்திருக்கும் போதே, அந்த பெட்டுலேருந்து எழுந்திருக்கும் போதே, ஆஹா இன்னைக்கு நல்ல அருமையான தூக்கம் இருந்தது, அந்த பெட்டுக்கு ஒரு நன்றியோடு எழுந்திருங்கன்றாங்க. எழுந்திருக்கலாம், அதில் ஒன்றுமே குறையாது. அப்புறம் வர அந்த நாள் முழுசும் ஃபஸ்ட்டு நான் வந்து கொ- கொரோனா வந்துட்டு போனதுக்கப்புறம் காலையில் எழுந்து முழிச்சாலே எனக்கு சந்தோஷமாக இருக்கும். ஓ, நம்ம இருக்கிறோம் இன்னைக்கு, வாழ்க்கை நம்மளுக்கு இன்னைக்கு இன்னொரு நாள் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. ஏன்னா அப்போ நிறைய பேர் உலகத்தை விட்டே போயிட்டாங்க. அந்த சமயத்தில் அது மாதிரி தோணும். நானும் என்னோடய பசங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுப்பேன் அப்போ இந்துஸ்தான் யூனிவர்சிட்டியில். அப்போ சொல்லியிருக்கேன், ஏ you are kicking and alive, அதுக்கு நீ ஃபஸ்ட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லு, யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி தான் நம்ம காலையில் எழுந்ததுலேருந்து எவ்வளோ நம்மளுக்கு நல்லது நடந்திருக்கு, அது எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும். நம்ம வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம், வாழ்க்கை நம்மளுக்கு எவ்வளோ நல்லது நடந்திருக்கு, இதெல்லாம் நினச்சி நினச்சி சந்தோஷப்படணும். நம்ம சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருந்தால் நம்மளுடைய கற்பனா சக்தியும் அதிகமாகும், நம்மளுடைய கிரியேட் படைப்பு திறன் அதிகமாகும். எதை நம்ம செஞ்சாலும் எளிதாக விரைவாக செஞ்சிடலாம். இது நான் சொல்லும்போது உங்களுக்கு எப்படி எப்படி ஆகும்னு தோணும். இருந்து பாருங்களேன், அந்த கிராட்டிடியூடு, அந்த நன்றி உணர்வுலேயே நம்ம இருந்தோம்னா உலகத்தில் ரெண்டு எமோஷன்ஸ், ரெண்டு ஃபீலிங்ஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கானது. ஒன்று நன்றி, ரெண்டாவது வந்து அன்பு. இல்லை மூணாவது ஒன்று இருக்குது, அதை நான் ஏன் சொல்லலை, ரெண்டே ரெண்டுன்னு. அது கோபம், ஆங்கர். அது வந்து கெடுதலை தான் விளைவிக்கும். கிராட்டிடியூட் அண்ட் அண்ட் லவ், நன்றி, அன்பு, இது ரெண்டுமே இது இருந்தால் போதும், நிறைய சாதிக்கலாம். நம்ம வந்து இன்னைக்கு ஒரு உறுதிமொழி சொல்ல போகிறோம்.
நான் வந்து வாழ்க்கைக்கு சந்தோஷமாக அன்பளிப்பு கொடுப்பேன் அண்ட் வாழ்க்கை எனக்கு அன்பை வழங்குகிறது அப்படி சொல்ல போகிறோம். கண்ணாடி முன்னாடி இன்றைக்கி என்ன சொல்ல போகிறோம் தெரியுமா? ஃபஸ்ட்டு எழு கண்ணாடி முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி பெட்டுலேருந்து எழுந்திருக்கும் பொழுதே சொல்ல போகிறோம், பெட்டுக்கு நன்றி சொல்ல போகிறோம். ஒரு அருமையான சுகமான கதகதப்பாக ஒரு இந்த ஒரு பெட் இருந்ததே, இதுக்கு நன்றி. இதில் நான் நல்லா தூங்கினேன், நன்றி. ஸோ இன்றைக்கி இன்றைக்கி நாளே ரொம்ப நல்லதாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடிக்கு போகிறீங்க, பாத்ரூம் போகிறீங்க. இப்போ கண்ணாடியில் கண்ணை பார்த்து பேச முடியுதா? உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்ண முடியுதா? எப்போ பாரு நம்மளை நம்மளே குறை சொல்லுவோம். எனக்கு வந்து நிறம் நல்லா இல்லை, என் முடி நல்லா கொட்டிடுத்து, என்னென்ன குறை நம்மளுக்கு, என் உடம்பு குண்டாக இருக்குது, அல்லது என் உடம்பு ஒல்லியாக இருக்குது, நான் கருப்பாக இருக்கேன், நான் வந்து முகத்தில் சுருக்கம் வந்துடுச்சு, என்னென்னவோ ஏதாவது ஒரு நல்லது சொல்லியிருப்பீங்களா? சொல்லியிருந்தாலும் சொல்லியிருக்கலாம். இன்னும் இனிமேட்டு சொல்ல போகிறது நல்லதாக தான் சொல்ல போகிறோம். ஏய், உன்னுடைய ஸ்மைல் ரொம்ப அழகாக இருக்குது, நீ நல்லா சிரிக்கிற, நீ எவ்வளோ தைரியமான பொண்ணு. அல்லது பையனாக இருந்தால், ஹே நீ எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்க, நல்லா கம்பீரமாக இருக்க சொல்லலாம்ல, நம்மளை நம்மளே பார்த்து சொல்லலாம். அப்புறம் நம்ம சொல்லணும் பிரபஞ்சத்துக்கு, எனக்கு ஒரு ஹெல்த்தியான உடம்பு மனம் எல்லாம் கொடுத்ததுக்கு நன்றி. நான் எனக்கு ஒரு இன்னைக்கு செய்யறதுக்கு இத்தனை கடமைகள் இருக்குது, இவ்வளோ கடமை இருக்குன்னா அது அதுக்கே எனக்கு அதுக்கும் நன்றி. ஓகே, நான் இன்னைக்கு இவ்வளோ நண்பர்கள் இருக்காங்க, வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ் இத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போடு இருக்கிறோம், இந்த இப்படி ஒரு வாழ்க்கைக்கு நன்றி. இதை மாதிரி சொல்லுங்கள், ஓகேவா? அப்புறம் இன்றைக்கி நம்ம டைரியில் என்ன எழுத போகிறோம்? நான் ஆரம்பத்தில் எனக்கு ஒருத்தர் கிளாஸில் ஆன்லைன் கிளாஸ்லாம் சேரும்போது சொன்னார், தினம் அஞ்சு பொருள் நீ எதுக்கு சந்தோஷப்படுறியோ நன்றி இருக்கோ அஞ்சு பேருக்கு நன்றி சொல்லு. நான் அந்த அம்மா அப்பா மாமனார் மாமியார் குழந்தைங்க அவங்களுக்கெல்லாம் முதல்ல நன்றி சொன்னேன். பஞ்சபூதத்துக்கு நன்றி அது என்றைக்குமே சொல்லுவேன். எழுந்தோன்னே கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன். ஏன்னா இந்த மூச்சு காற்று என்னால் போயிட்டு வர்ற மாதிரி நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு நன்றின்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி ஆனால் இவங்க லூயி ஹே சொல்கிறாங்க, ஒரே ஒரு விஷயம் மாதிரி எழுதுங்க, ஒரு கிராட்டிடியூட் ஜேர்னல் வைங்க, நன்றியை தெரிவிக்கிறதுக்குன்னே ஒரு ஜேர்னல் வைங்க, அந்த ஜேர்னலில் எழுதுங்க இதுக்காக நன்றியோடு இருக்கீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட. அதுக்கப்புறமா எழுதுங்க, அதுக்கு ஏற்றாப்புல ஒரு உறுதிமொழி எழுதுங்க. I am so happy and grateful that my life is blessed. நான் ரொம்ப சந்தோஷமாகவும் நன்றியோடும் இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை வந்து ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு எத்தனை அன்பான உறவினர்கள் இருக்காங்க, எழுதுங்க அதை. அப்புறம் நீங்கள் வேணால் ஒரு கதை கூட எழுதலாம் கிராட்டிடியூட் உங்களுக்கு தெரிஞ்சோ அல்லது வேறு யாருடைய வாழ்க்கையிலேருந்தும் ஒரு எழுதலாம். ஒரு உறுதிமொழி எழுதுங்க. தினம் எழுதணும். ஒரு விஷயம் நீங்கள் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிராட்டிடியூட் ஜேர்னலில் ஒரு எழுதுருங்க. எதுக்காக நீங்கள் நன்றியோடு இருக்கிறீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட, கடவுளுக்கு எதுக்கு நன்றி சொல்கிறீங்கன்னு எழுதுங்க. அப்புறம் வந்து கிஃப்ட்டு யாரை கொடுத்தனா தான் அதை பற்றி முன்னாடியே சொல்லிட்டு, யாராவது கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி, நம்ம எப்படி நன்றியோடு வாங்குறோமோ பிரபஞ்சத்துக்கிட்டேருந்தையும் நம்மளுக்கு வாழ்க்கையே ஒரு கிஃப்டாக தான் கிடைச்சிருக்கு. கிடைச்சிருக்க கிஃப்ட்டுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். எப்படி திருப்பி கொடுக்க முடியுமோ முடிக்க சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் யூனிவர்ஸுக்கு நம்ம திருப்பியும் கொடுக்கணும். இன்றைக்கி மெடிடேஷன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மெடிடேஷன். என்ன பண்ண போகிறோம் தியானத்தில்? உங்களுக்கு இதுக்கு ரெண்டு பேர் வேணும். உங்களுடைய ஃப்ரெண்டோ நண்பரோ குழந்தையோ அம்மாவோ அப்பாவோ யார் வீட்டில் இருக்காங்க, யார் வந்து ஏ இந்த உனக்கு ஒரு வேலை இல்லைன்னு சொல்லாமல் கோவம் நம்ம கூட ஒத்துழைச்சி செய்கிறவங்கள கூப்பிடு, நான் இன்றைக்கி ஒரு எக்ஸசைஸ் செய்ய போகிறேன் வாங்கன்னு கூப்பிட்டு அவங்க கையை பிடிச்சிட்டு எதிரும் புதிருமா உட்காருங்க. உட்காந்துட்டு கண்ணை பாருங்கள். முதல்ல கொஞ்சம் பேசக்கூட வேண்டாம். நாங்கள் ஒரு ஜூம் மீட்டிங்கில் பண்ணோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதில் பார்க்கும்பொழுதே நம்ம வந்து அவங்களுக்கு அன்பை தெரிவிக்கணும், அவங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். ஒருவேளை ஃப்ரெண்டாக இருக்கட்டுமே, அல்லது வீட்டில் இருக்கவங்க நபராகவே இருக்கட்டுமே, எல்லாருக்கும் இதே தான் சொல்லணும். வாழ்க்கை சக்ஸஸாக இருக்கணும், அவங்களுக்கு எல்லா வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் கிடைக்கணும், அவங்க அன்போட மகிழ்ச்சியோட வாழ்நாளை கழிக்கணும் இப்படின்னு நினைங்க. நீங்கள் அவங்க கண்ணை பார்த்து இதெல்லாம் கண்ணாலேயே தெரிவித்தா போதும், அவங்களும் உங்களுக்கு தெரிவிப்பாங்க. ஒரு இனிய அனுபவமாக இருக்கும். ரெண்டு பேரும் சேஃபான ஒரு இடத்துல இருக்கிறீங்க. இது வந்து நம்மளுக்கு கிடைக்க வாழ்க்கை வந்து ரொம்ப சௌகரியமாகவும் அமைதியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்ல போகிறோம். இதை செய்து பாருங்கள். நம்ம எது ஒன்று கொடுத்தாலும் நம்மளுக்கு அது வேற ஒன்று போட்டால் ஒரு சொ சொரக்காயாக காய்க்க போகுது, அதுலேருந்து நிறைய தானே காய்க்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுத்தா அது பல விதமான மடங்கோட நம்மளுக்கு திருப்பி கிடைக்கும். அதனால் வாழ்க்கையை அனுபவிக்கலாம், வாழ்க்கைக்கு நன்றி சொல்லலாம், பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லலாம். வாழ்க்கையை எவ்வளோ ரம்மியமாக மாறிடும்னு பார்க்கலாம். பத்தொம்போதாவது நாள் முடிஞ்சிடுத்து. இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான் இருக்குது. பண்ணி பாருங்கள், எவ்வளோ மாற்றம் நம்மளுக்குள்ளாரே வந்திருக்குன்னு உணர்வீங்க. வணக்கம்.